ராமகாவியம் முழுமை மிக முக்கியமானவர் அனுமான். ஆஞ்சநேய மாருதி, அஞ்சனை மைந்தன், வாயுபுத்திரன், ராமபக்தன், வீர ஆஞ்சநேயர் மற்றும் பக்த ஆஞ்சநேயர் எனும் புகழுக்கு ஒப்பானவர். சிறந்த பக்தன் என்பதோடு சிறந்த தொண்டன் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமானவர் என்பதுடன் வீரம், பக்தி, கூர்மை, செயல்வளம், எளிமையின் சிகரம் என்று ஸ்ரீராமபிரானிடம் புகழாரம் சூட்டப்பட்டவர் ஆஞ்சநேயர். மார்கழி மாதம் அமாவாசை திதியில் மூல நட்சத்திரத்தில் அவதரித்தவர் ஆஞ்சநேயர். அதனை முன்னிட்டு போர்டிக்சனின் வீற்றிருக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஆஞ்சநேயர் ஜெயந்தியுடன் கூடிய லட்சநாம அர்ச்சனை மிக விமர்சையாக இரவு நடைபெற்று முடிந்தது. ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஜெயந்தியை முன்னிட்டு போர்டிக்சன் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் முதல் முதலாக ஸ்ரீ ஆஞ்சநேயர் பல்லக்கில் பவனி வந்து அருகில் உள்ள சமுத்திரத்தில் பிரதேசம் செய்யப்பட்டார். நாட்டிலேயே மிகவும் பழமையான ஆலயங்களில் ஒன்றாக திகழும் இந்த ஆஞ்சநேயர் ஆலயத்தின் தலைவர் ஜெகநாதன் பெருமாள் இந்த ஆலயத்துக்கும் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருந்து பக்தர்களின் எண்ணிக்கை வருகை வார வாரம் அதிகரித்து வருவதாக குறிப்பிட்டார். அத்துடன் இங்கு வந்து தங்கள் கூறுகளை கூறுபவர்களின் சுமையை இந்த ஸ்ரீ ஆஞ்சநேயர் தீர்த்து வைப்பதற்காக ஆலய தலைவர் கூறினார். மிகவும் சிறப்பாக நடைபெற்ற ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி பெருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காலை முதல் இரவு வரை ஆலய தரிசனத்தை பெற்று மகிழ்ந்தனர்.
திருச்சிற்றம்பலம். ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயம் போர்டிக்சன் நெகிரி செம்பிலான் என்ற மாநிலத்தில் மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டு வருகின்றது. இவ்வேளையிலே ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி, அதாவது இன்றைய அமாவாசை, அவரை பிறந்த பிறந்த தினத்தை முன்னிட்டு லட்ச அர்ச்சனை என்ற ஒரு நாலு கால நாலு கால பூஜையை ஏற்பாடு பண்ணி மிக சிறப் சிறப்பாக இன்றைய முடிந்தது. வேளையில் இந்த ஒவ்வொரு நாளும் நாலு காலம் பூஜை, காலையில் அஞ்சு மணிக்கும் பதினோரு மணிக்கும் மதியம் மூணு மணிக்கும் அஞ்சு மணிக்கும் அதோட விசேஷ பூஜையோட ஒவ்வொரு நேரமும் நூற்றி எட்டு சகஸ்ரநாம ச சகஸ்ரநாமங்கள் வாசிக்கப்பட்டு முடிகிறது. இன்று முப்பதாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ ஆஞ்ச ஆஞ்சநேயரோட லட்ச அர்ச்சனை பூர்த்தியாகிவிட்டது. இன்று ஒரு விசேஷமான நாள் என்னென்னா, நம்ம வந்து புதிதாக பல்லாக்கில் அவரை தூக்கி கொண்டு கடற்கரைக்கு கடற்கரைக்கு போயிட்டு அங்கே ஒரு சின்ன அவரை பூஜை செஞ்சு திரும்பி அவரை புரோஷம் பண்ணி அங்கேருந்து நம்ம ஆலயத்துக்கு கொண்டு வந்தோம். இதில் நம்மளுக்கு ஆலயம் சிறிதாக இருந்தாலும் மக்கள் மக்கள் தொகை மிக அதிகம். அதனால் நம்மளுக்கு ஆலயத்தில் சில பற்றாக்குறைகள் இருக்கும். இடம் வசதி, கழிவறை வசதி இதெல்லாம் இருக்குது. ஸோ மக்கள் நீங்கள் தான் அதை வந்து பெரிதுபடுத்தாமல் ஆலயத்துக்கு வந்து எங்களுக்கும் முழு முழு ஆதரவு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.